நாம் தமிழர் சீமானின் சமீபத்திய periyar வெறுப்பு அரசியலையும் periyar மீதான கடும் விமர்சனங்களையும் மிகச் சரியாக உள்வாங்கியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் தொல் thirumavalavan. மனதளவில் நொந்து போய்த்தான் தமிழ்நாட்டில் seeman போன்றவர்களால் ambedkar உக்கும் இதே நிலை வரும் என்று குமுறியிருக்கிறார். கூடிய வரையில் யாரையும் கடும் சொற்களால் விமர்சிக்காத thirumavalavan சீமானை அரைவேக்காட்டுத்தனத்துடன் அற்பத்தனமாக அரசியல் பண்ணுகிறார் என்று தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பெரியாரை விமர்சிப்பவர்கள் விமர்சிக்கட்டும் என்று நாம் வேடிக்கை பார்த்திருக்க முடியாது. பெரியாரையே அந்நியர் என்று சொல்லக்கூடியவர்கள் ambedkar ஐ சொல்வதற்கு எவ்வளவு நேரமாகும்? periyar இந்த மண்ணில் தனது இறுதி மூச்சு வரையில் 94 வயது வரையில் தமிழர்கள் தலைநிமிர வேண்டும் என்பதற்காக ஓடி ஆடி உழைத்த ஒரு மாமனிதன், தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்த்தவர். அவரையே தமிழர் இல்லை, தமிழ் தேசியத்தின் பகைவர் என்று சிலர் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அனுமதித்தால் ambedkar ஐ மராட்டி என்று சொல்லி அந்நியப்படுத்துவார்கள். அவர் ஒரு மராட்டியர், அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டிலே தமிழை தாய்மொழியாக கொண்ட தலைவர்கள் தோன்றவில்லையா? ரெட்டைமலை சீனிவாசன் இல்லையா? பண்டிதர் அயோத்திதாசர் இல்லையா? என்.ஜி. ராஜா இல்லையா என்று ஒரு பட்டியலை நீட்டுவார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள், ambedkar வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நாளும் வந்துவிடும். இது அரைவே காட்டுத்தனமான ஒரு அரசியல், மிகவும் அற்பத்தனமான ஒரு அரசியல்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.